நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் இந்த புத்தகத்தில் முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் நான் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றது என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்திலே இடம்பெற்று ஆதாரத்தோடு இடம்பெற்றுக்கின்றது இதை மாமலுமே மேதக ஆளுநர் கொடுத்திருக்கிறோம் ஆளுநர் இடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல்வேறு துறைகளில் நடைபெற்ற நாலு லட்சம் கோரியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை இதுதான் வைத்திருக்கின்றது என்ன அதுக்குத்தான் இந்த பட்டியல் அடங்கின்ற அடைகின்ற எல்லாம் விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணை கமிஷனுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று நாங்க வலியுறுத்தி இருக்கு அதற்கு பதில் அளித்து விட்டது இப்போ இதற்கு என்னன்னு அளவுங்க அதை கேட்க மாட்டேன் அளவிட்டு பண்ணி நீங்க வேற விதமா கேட்கறது அவ்வளவு பொருத்தமா இருக்காது நாங்க ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கு எல்லாம் பதிலளித்து விட்டோம் எம்ஏ கூட வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துன்னு சொன்னேன் வழக்கு போட்டவங்க ஆர் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுல இருந்து பல்வேறு துறைகளில் நடைபெற்றிருக்கு எங்க கூட சொல்றீங்களே இன்னைக்கு ஈடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு அந்த அறிக்கை அடிப்படையில் ஆதாரத்தோடு அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க இன்னும் எஃப்ஐஆர் போர்ட்ல அரசாங்கம் அதை என்னன்னு கேளுங்க அதை கேட்க மாட்டேங்க நீங்களே அதே போல கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்துருக்குது அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை அதனால நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க இதற்கு விவாதம் வைங்க ஒரு தயவு செய்து ஊடக நண்பர்கள் பத்திரிகை ஒரு டிவி ஆகுது ஒரு தொலைக்காட்சி ஆகுது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் எங்க தும்புனா திமுக தும்புனா விவாதம் வைக்கிறீங்க இருமுனா வாதம் அடைக்கிறீங்க இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்கு ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் இருந்து வந்து கிட்டி முறைகேடு இருக்குது கிட்டி திருடி இருக்காங்களே இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது இன்னைக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டோம் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய விஞ்ஞான கல்வி நம்முடைய மாணவர்கள் திறமையான மாணவராக உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி விஞ்ஞான முறையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்பு புரட்சி தலைவி அம்மாவுகள் சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட இந்த மடிக்கணி திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் சொன்னோம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மணிக்கு கொடுத்தோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலாண்டு காலமும் அதை கிடப்பில் போட்டு எப்பொழுதுதான் அந்த மடிக்கணி கொடுப்பதாக அறிவித்து முதற்கட்டமாக கொடுத்திருக்க செய்தி வந்திருக்கு நாங்க பார்த்தேன் இத கொடுப்பதில் நாங்க வரவேற்க எந்த மாற்று கருத்து ஏன்னா இது அனைத்து இந்திய கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் அந்த திட்டத்தை இவர் இப்பதான் கடைபிடிக்கிறாங்க இதை ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு இந்த ஆட்சி அமைந்தவுடன் மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்தா பயனுள்ளதா இருந்தது சரி எப்படி நடைபெறுகின்ற தேர்தலில் வாக்கு தேவை அதற்கு தான் இந்த மாணவன் நலனுக்காக கொடுக்கல மாணவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக கொடுக்கல அப்படி கொடுக்குவதாக இருந்தால் இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்லூரி திறப்பதற்கு முன்பு கல்லூரி திறந்தவரை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல அப்பவும் கொடுக்கல அப்ப கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் கடனை உடனே வாங்கி லேப்டாப்பை வாங்கி இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு மூன்று ஆண்டு நிறைவேட போகிறது ரெண்டு மாசத்துல மூன்று ஆண்டு நிறைவு பெற்று மாணவர்கள் வந்து வெளியேற போறாங்க அப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறீங்க அதனால என்ன பையன் இந்த அரசோடைய நோக்கம் என்ன தேர்தலில் அவருடைய வாக்கு கிடைக்க வேண்டும் அதுதான் நோக்கம் மாணவர்களுக்கு நல்லது செய்த நன்மை செய்யணும்னு நோக்கமே இல்லை அப்படி உண்மையிலேயே மாணவர்களுக்கு நல்லது செய்ய என்று இந்த அரசா எண்ணி இருந்தா நாங்க வைத்த கோரிக்கை ஆட்சி ஏற்பட்ட உடனே நாங்க கோரிக்கை வச்சோம் நீங்க தொடர்ந்து நம்முடைய மாணவ அண்ணா தீவுக்கு ஆட்சியில் வழங்கி வந்த அந்த லேப்டாப் கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்தோம் அந்த கோரிக்கை நிறைவேற்றது இன்னைக்கு நாலு ஆண்டு காலம் கொடுத்திருக்கலாம் அதாவது இப்போ எல்லாமே தேர்தல் நோக்கி தான் இந்த அரசு பயணம் பண்ணிட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார்கள் தோல்வி பயம் வந்துட்டது அதுல எப்படி எப்படி எல்லாம் இந்த மக்களை ஏமாற்றி விஞ்ஞான முறையில அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் தந்திரமா இந்த ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிப்பை வெளியிட்டு இருக்காங்க அதன் அடிப்படையில் தான் குடும்ப அட்டைக்கு இன்றைய தினம் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அதிமுக ஆட்சி நடைபெற்றது குடும்ப அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் கோரிக்கை வைச்சார் அந்த அடிப்படையில் முன்பாகவே எங்களுடைய எழுச்சி பயணத்தின் போது கூட்டத்தில் தெரிவித்தேன் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க ஐயாயிரம் ரூபாய் குடும்ப அட்டை கோரிக்கை வச்சீங்க அதன் அடிப்படையில் இந்த மூன்று ஆண்டு காலமாக பொங்கல் தொகுப்பு தான் வழங்கப்பட்டது பொங்கல் பரிசு கொடுக்கல அதன் அடிப்படையில் இது உங்களுக்கு இறுதி ஆண்டு இனிமேல் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம் கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அடிப்படையில் எல்லா குடும்பத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் நீங்க வைத்த கோரிக்கை தான் இப்போ நான் சொல்றேன்னு சொல்லிடுவேன் நானாக இப்போ மூவாயிரம் தான் கொடுத்துருக்குறேன் தெரியல எனக்கு நான் இப்போ தான் வந்துருக்குது எனக்கு தெரியல அது முழு உவரம் முழு உரம் குறைந்த பிறகு அதற்கு உண்டான பதில் சொல்லுங்கள் எல்லாமே தேர்தலை நோக்கி கொடுக்கப்பட்ட அறிவிப்பு ஆண்டு எப்படியாவது வர வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள்லாம் அந்த தூய்மை பணியாளர்கள் கேக்குறாங்க இந்த அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் என்னென்ன வாக்குறுதி அந்த வாக்குறுதி அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் வந்து அரசாங்கத்தை கேட்கறாங்க அவர் கேட்கறது நான் தானே நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே கேட்கறாங்க நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிச்சோம் நீங்க முதலமைச்சர் ஆகிருக்கிறீங்க உங்களுடைய ஆட்சி வந்திருக்குது அதனால நிறைவேற்றணும் அவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க ஆனா இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை எப்பொழுதும் நிறைவேற்றிய சரித்திரம் கிடையாது திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுபோல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவிச்சாங்க ஒரு பங்கு கூட நிறைவேற்றல இதுதான் உண்மை யதார்த்தம் இது மட்டும் இல்ல இன்னைக்கு தமிழகத்துல பல போராட்டம் நடந்துருக்கு விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர் போராட்டம் செவிலியர் போராட்டம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தூய்மை பணியாளர் போராட்டம் இப்படி எல்லா தரப்புமே இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க வீதியில் வந்து போராடிட்டு இருக்காங்க இன்றைக்கு தமிழகம் ஒரு போராட்ட களமாக மாறிவிட்டது இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று இதிலிருந்து தெரிகிறது பொது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதிக இடங்களில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெருமையான ஆட்சி அமைக்கும் இவ்வளவு பெரிய ஊழல் எந்த மாநிலத்தில் நடக்கல தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்குது அதுக்கெல்லாம் மக்கள் உரிய தீர்ப்பை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அளிப்பாள் என்று சொல்லி அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்